நம்ம அப்படி என்னத்த சொல்லிவிட்டோன்னு அந்த போனை பொடுக்குன்னு வைக்கிறா.
ஏண்டி என் போன இடத்து யார்கிட்ட பேசுற? ஏன் பொடுக்குன்னு வச்சு புட்டாங்க? நீ எப்படி என்ன கேட்டுப்புட்ட?
ஓ அதுவாங்க, யாரோ ஒரு பொண்ணு பேங்க்ல இருந்து அடிக்குதாங்க. அந்த பொண்ணு என்னன்னா, நீங்க அதை பண்ணுங்க, அதை கட்டுங்க, இதை கட்டுங்க, அதை பண்ணுங்கன்னு பேசிக்கிட்டே இருக்கு, போட்டு அறுத்துக்கிட்டே இருக்குங்க.
ஓ அந்த பொண்ணா? அந்த பொண்ணு டெய்லியுமே என்கிட்ட பேசியிருக்கு.
என்னடா சொல்ற சொட்ட தலையா?
அப்படிலாம் அதை வேற இது, நீ அதெல்லாம் நினச்சிக்கிறாத சரியா? அது டெய்லியும் போட்டு அறுத்துக்கிறதுக்கு தெரியுமா? அந்த பில்லை கட்டுங்க, இந்த பில்லை கட்டுங்க, அதை பண்ணா இதை கொடுப்போம், இதை பண்ணா அதை கொடுப்போம் அப்படின்னு போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கடி டெய்லியும் போட்டு போனேன்.
ஓஹோ அப்படி சொல்றீங்க. சரிங்க சரிங்க. அந்த பொண்ணுன்னா ஓயாம போன் அடிக்குதுன்னு சொல்றீங்க, அதை நினச்சிக்கிட்டு நான் வேற மாதிரி பேசிட்டேன். அப்படி அடிக்கலையா உங்களுக்கு? சரிங்க சரிங்க. அவளுக்கு என்ன திமிரு இருக்கணும், ஓயாம வேணான்னு சொன்னா கேட்க மாட்டாளாக்கும். அவ அதை கட்டுங்க இதை கட்டுங்கன்னு சொல்லுவாளாம், இதை கட்டுங்கன்னு சொல்லுவாளாம், அதை கட்டுங்கன்னு சொல்லுவாளாம். ஆளு மண்டை வரும். அவ மட்டும் என் கையில கிடைக்கட்டும், மண்டை உடஞ்சு துண்டா போயிடும்.
எடி டெய்லியும் போட்டு அடிக்கிறா, எங்களுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லி கட் பண்ணி விட்டாலும் திரும்படி திரும்படி அடிக்கிறான். அப்போ அதையும் கட் பண்ணணும்னா திரும்படி அடிக்கிறான். இன்னைக்கு நீ எடுத்து பேசிட்ட, நான் அவன் என்ன நினச்சிப்பாலோ.
அவளா என்னங்க ரொம்ப அவ என்னமோ என்னங்க வாங்கிக்கோங்கன்னுவாளாம், நீங்க அவன்னுவீங்களாம். இதென்ன பேச்சு வேற மாதிரி போகுதே, சாருக்கு மூஞ்சி உடையணுமோ?
ஏம்மா ஏம்மா சேல்ஸ் மேன் மேன்கிட்ட இப்படிதாம்மா பேசுவாங்க எல்லாரும். ஏங்க வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும், இது குவாலிட்டியா இருக்கும், ஆ நல்லா இருக்குங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் எல்லாருமே பேசுவாங்க. நீ அந்த மாதிரிலாம் புரிஞ்சுக்காத டி, அப்படிலாம் உன்னோட புருஷன்லாம் இருக்க மாட்டான் டி.
சரிங்க சரிங்க, உங்களுக்கு தொல்லையா இருக்குல்ல, அதனால அவ இனிமே அடிக்க மாட்டா.
அதை எப்படி டி, அவ டெய்லியும்ல நானும் பேசி பார்த்துட்டு உன்னை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் அடிச்சிருக்கா. அப்புறம் எப்படி அவ அடிக்காம இருப்பா?
அங்க நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி பிடிச்சிட்டு இருந்தீங்களா? அப்பையிலேருந்து நீங்க குளிச்சுட்டு வர வரைக்கும் அவ பேசிட்டு இருந்தா. என்ன பேசினான்னு சொல்லட்டுமா? அக்கா இதை மட்டும் வாங்கிக்கோங்கக்கா, அக்கா ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்கக்கா, அப்புறம் எனக்கு சம்பளமே கிடைக்காதுக்கா, ப்ளீஸ்க்கா, அக்கா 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 ப்ளீஸ்க்கா, யாருமே வரமா வாங்க மாட்றாங்கக்கா, ஒன்னே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்கக்கா.
சரி என்னடி வாங்கிக்கிற மாதிரி பொருளை வாங்கிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க? அவன் ஒன்னே ஒன்று மட்டும் லிஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லணும்.
என்னமோ விடுங்க, நான் அவ சொல்ற சொல்லணுமா வேணாமா?
சரி உன் வாய்க்கு வரதே சொல்லு சரியா? சரி சரி கோவப்படாத.
ஆ நான் அதே மாதிரியே சொல்கிறேன், வாங்கிக்கோங்கக்கா வாங்கிக்கோங்கக்கா வாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால அதெல்லாம் முடியாதுமான்னு கத்திக்கிட்டே இருந்தேன். ஒரு அரை மணி நேரமாக அதையும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் முத ஒரு லட்ச ரூபாயா போடுங்க, நான் மாதம் மாதம் அறுபதாயிரம் போட்டுறேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா அப்படியே பொடுக்குன்னு கட் பண்ணிவிட்டா. எதுக்கு பொடுக்குன்னு கட் பண்ணான்னு தெரில.